ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவி தேவி கோவில் அருகே கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கிஷ்த்வார் மற்றும் தோடா மாவட்டங்களில் திடீரென பெய்த கனமழையால் திரிகுட மலையின் உச்சியில் உள்ள புனித தலமான வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு செல்லும் பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 41ஆக அதிகரித்துள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவில் சிக்கிய பலர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தொடர் மழையால் ஜம்மு காஷ்மீர் முழுவதும் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு குடியிருப்புகள் மற்றும் பல்வேறு கட்டிடங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. ஆற்றின் நடுவே இருந்த பாலங்கள் அடித்து செல்லப்பட்டு மின்கம்பங்கள் மற்றும் மொபைல் கோபுரங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். இதனிடையே நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் வருத்தம் அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் குடும்பத்தினருடன் எனது எண்ணங்கள் உள்ளன என்றும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருகே காயல்பட்டினத்தில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை வாழ்த்தி வைக்கப்பட்ட பேனர் கிழிக்கப்பட்ட நிலையில் காவல்துறை முன்னிலையில் மீண்டும் அதே இடத்தில் புதிய பேனர் வைக்கப்பட்டது. காயல்பட்டினத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை வாழ்த்தி டிஜிட்டல் பேனர் வைக்கப்பட்டிருந்தது. இதனை மர்ம நபர்கள் சிலர் கிழித்த நிலையில் தகவல் அறிந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் சித்தாரங்கன் தலைமையிலான பாஜகவினர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதை அறிந்த காவல்துறையினர் மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் முன்னிலையிலேயே அதே இடத்தில் புதிய பேனர் வைக்கப்பட்டது.